ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். ஆக்சுவலாக பனிவிழும் மலர்வனம் சீரியலில் ஆல்ரெடி நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. இருந்தாலும் மெயின் லீடான ஆக்டர் RAYAN அவர்கள் சேரன் அப்படின்ற ரோலில் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சடனாக வைல்ட் கார்டு என்ட்ரியாக பிக் பாஸ் சீசன் 8க்குள்ள என்ட்ரி ஆகிட்டாங்க. பட் அங்கே போயிட்டு இப்போ அந்த 100 டேஸ் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும்போது வேற லெவல் ரீச் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னுமே வந்து எப்படி சொல்றது, அவரை வந்து இதுக்கு முன்னாடி தெரியாதவங்க கூட இப்போ வந்து அவரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க பிக் பாஸ்க்கு அப்புறம் பனிவிழும் மலர்வனம்ல கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. Because நிறைய நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் போனதுலேருந்தே அந்த டீம் எல்லாருமே வந்துட்டு அவர் ஒன் செகண்ட் ரீஎன்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாமே வந்து அந்த ரோலை வேற மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவர் வந்து பிக் பாஸ் முடிஞ்சிடுச்சு. ஸோ ரீஎன்ட்ரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. எஸ், ஆக்டர் RAYAN வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. ஈவன் அவங்களோட மூவி கூட வந்து ரிலீஸ்க்கு வெயிட்டிங்ல இருக்கு, மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். ஸோ அடுத்த லெவலை நோக்கி போயிட்டு இருக்காரு. ஸோ பிக் பாஸ் போனாலே அவங்க வந்து எப்படி சொல்றது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், அது அப்பவே வந்து கிராப் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நமக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி இனிமே நியூ சேரனா யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லி, எஸ், யார் வந்து இனிமே நியூ சேரனா வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் தேஜா. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலரா பெண் குயின், விக்ரம் போன்ற மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் கொஞ்ச நாள் ஃபியூ எபிசோட்ஸ் வந்து ஜீ தமிழுடைய நெஞ்சத்தை கில்லாதே சீரியல்லுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இவர் வந்து ஷூட்டிங்ல ஜாயின் ஆகியிருக்காரு. சூன் இவருடைய எபிசோட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஆக்டர் RAYAN அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் தேஜா தான் இனிமே புதிய சேரனா நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ண போறாங்க. இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டைமா விஜய் டிவிக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அண்ட் நிஜமாவே பனிவிழும் மலர்வனம் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டாக தான் இருக்கும். Because RAYAN வந்து சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க சேரன் ரோல்ல. அவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளோ நாள் காத்திருப்பு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, ஸோ ஃபீல் பண்ண வேண்டாம் அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகியிருக்காரு. ஸோ மூவி வாய்ப்புகள்லாம் இனிமேல் வந்து பேக் டு பேக் அவருக்கு வரும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு மூவி வந்து இப்போ ரிலீஸ்க்கு வெயிட்டிங்ல இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய கரியர்ல இப்போ ஷைன் ஆக ஸ்டார்ட் ஆகி இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.